இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
தலைமைத்துவ பண்பை உருவாக்கும் Share and Inspire Toastmaster Club இந்திய இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகளவில் இயங்கி வரும் Share and Inspire Toastmaster Club தற்போது மலேசியாவிலும் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. மாணவர்கள், தொழில் முனைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரை தலைமைத்துவ பண்பு கொண்டவர்களாக இந்த கிளப் உருமாற்றி வருகிறது. பொது மேடையில் மன தைரியத்துடன் பேசுவது, பல்கலைக்கழகங்கள் அல்லது வேலை இடங்களில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது போன்ற தன்முனைப்பு பயிற்சிகளை இந்த கிளப் வழங்கி வருவதாக Share and Inspire Toastmaster கிளப்பின் தலைவர் தொழிலதிபர் டத்தோ டாக்டர் சமணன் ரத்னம் கூறினார். இதன் மூலம் பல பல்கலைக்கழக மாணவர்கள், தொழில் முனைவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுள்ளதாக சன்வே லகுன் கிளப்பில் நடைபெற்ற Share and Inspire Toastmaster கிளப்பின் இரண்டாம் ஆண்டு கொண்டாட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பேர் வந்து Dato Doctor Samanan, President of Share Inspire Toastmasters Club. Okay. இந்த டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கிளப் வந்து ஒரு 101 இயர்ஸ் இருக்குது. உலகலேயும் இதில் இருக்குது. இங்கே வந்து Share Inspire Toastmaster Club என்ன செய்யணும், இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பேச பயப்படுவாங்க. மேடையில் ஒரு மைக் பிடிச்சாலும் பயம் வரும். சரி, இந்த கிளப் நம்ம என்ன டோஸ்ட் மாஸ்டர் மெயின்லி என்ன செய்யணும், நம்மளை வந்து எப்படி வந்து தயார்படுத்திக்குது. திடீர்னு ஒரு ஆள் கூப்பிட்றாங்க மேடைக்கு வந்து பேசுங்கன்னு, நம்ம எப்படி தயார்படுத்திக்குது. ஒரே நேரத்தில் நம்ம வந்து இம்ப்ராம்ப்டு ஸ்பீச்னு இருக்கு ஒன்று, திடீர்னு பேச சொல்லுவாங்க, ஒரு சப்ஜெக்ட் கொடுப்பாங்க. ஏன் அது வந்து தயார்படுத்தணும், ஒரு நிகழ்ச்சி வராங்க, திடீர்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி வச்சுன்னா ஒருத்தர் மேலே கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து நேராக அவங்க இந்த டைமில் வந்து பேச முடியும் அவங்க. சரி, அதுக்கு தான் முக்கியமாக டோஸ்ட் மாஸ்டர் லீடர்ஷிப் இருந்தால் வந்து லீடர்ஷிப் செய்கிறோம். நம்ம லீடராக இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்கோ நம்மளோட பார்த்தீங்க இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க எப்படி செஞ்சாங்கன்னு, அதெல்லாம் டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷ்னல்லேருந்து வருது, டோஸ்ட் மாஸ்டர் வந்து யூஎஸ்லேருந்து வருது. ஸோ அந்த இன்ஸ்டாலேஷன் செய்யப்போ நீங்கள் பார்த்தீங்க கேவல் வந்து பிடிக்கணும் கரெக்டாக. நம்ம வந்து அந்த பதிவு எடுக்கிறப்ப இது வந்து பாலிடிக்ஸ் மாதிரி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர்லாம் பதிவு எடுக்கிறப்ப இன்னும் பேசுவாங்க, இது கையில் வச்சுப்போம். அதே போல் டோஸ்ட் மாஸ்டர் இருக்குது. இதை பிடிச்சி நம்ம சொல்கிறப்ப இதை பிடிச்சி சும்மா பேசுறதில்ல, அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும், கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம கீழே வந்து நம்ம மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மெயின்லி வந்து எஸ்கோன்னு சொல்லுவாங்க, பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் எஜுகேஷன், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பதவிக்கு ஒரு வேலை இருக்குது. இப்போ வைஸ் பிரசிடென்ட் எஜுகேஷன் வந்து மிஸ்டர் சூசே, அவர் வந்து இது வந்து ரொம்ப எஜுகேஷன் நம்ம எம்பசைஸ் பண்ணுறோம்ல. இதுக்குள்ளே வந்து பல பாத்வேன்னு இருக்குது சொல்லுவாங்க. லீடர்ஷிப் இருக்குது, மாஸ்டர் ப்ரெசன்டேஷன் ஸ்கில் இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணும், நம்ம வேலை செய்கிறப்ப இல்லை வியாபாரம் பண்ணுறப்ப இது நம்ம குறையா இருக்குது. அதை வந்து நம்ம இங்கே வந்து நல்லா கற்றுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வேலை செய்யலாம். டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷ்னல் கிளப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருக்கணும். ஓகே, 18 வயசு மேலே சொல்கிறப்ப யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் நம்ம டார்கெட் பண்ணுறோம். ஓகே, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி இருக்கலாம், மாஸ்டர்ஸ் இருக்கலாம், இவங்க யூனிவர்சிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க. இதுக்கு ஒரு இன்டர்வியூ போகிறப்ப முதல் என்ன செய்கிறோம்? பேச்சு. நம்ம பேசுகிறப்ப தான் அந்த வேலையே கிடைக்க போகுது. நம்ம இருக்கிற டிகிரி வந்து பக்கத்தில் மாஸ்டர்லாம் பிஹெச்டி எது இருந்தாலும் பார்த்துட்டு கீழே வச்சுறாங்க. அவங்க பேசுகிறாங்க. நமக்கு ஒழுங்காக பேச முடியாது, முறையாக பேச முடியலன்னா நமக்கு வந்து ரொம்ப இடத்துல தெரியும் வேலை வாய்ப்பு கிடைக்க கஷ்டம். ஸோ இந்த இடத்துல வந்து என்னன்னா அந்த முறையாக எப்படி பேசணும், கரெக்டாக என்ன சொல்லணும், சொல்கிறது கேட்குற மட்டும் சொல்லணும், அதான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் அழகாக கட்ட கட்டமாக அந்த வார்த்தைகள் வந்து இனிமையாக ஒருத்தங்க கேட்குறப்ப அந்த மெசேஜ் போய் நல்லபடி சேர்றதுக்கு தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அது வந்து நீங்கள் சொன்ன கேட்ட மாதிரி அது ஸ்டூடெண்ட்க்கு. ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ வேலை செய்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வைக்கிறாங்க. ஸோ திடீர்னு பாஸ் கூப்பிட்றாங்க, கோஆப்ரேட்டில் ப்ரெசென்ட் பண்ணுங்க, செய்ய தெரியா இருக்கு, பயம் வரும். ஆனால் அனுபவம் இருக்கிறப்ப கை தூக்கிடுவாங்க, நான் செய்கிறேன். டோஸ்ட் மாஸ்டர்ஸ் இருந்தவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அந்த சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவங்க தான் கை தூக்கி போவாங்க. பண்ணிட்டாங்க வச்சுங்க பெரிய கோஆப்ரேட் லெவலில். ஸோ அவங்க என்ன செய்வோம், அவங்க படி படிவாக ஏறுவாங்க வேலை. ஸோ பிஸ்னஸ் ஆளுங்க என்ன சொல்லுவோம், பிஸ்னஸ் வந்து ஒரு பக்கம் நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த முறையாக நம்ம வந்து எப்படி பேசுறது, நம்ம கஸ்டமர்கிட்ட எப்படி நடந்துக்குது. என் வாழ்க்கையில் நான் வந்து தொழில் அதிபர், நான் டோஸ்ட் மாஸ்டர் வந்து பல இது நான் கற்றுக்கிறேன். நான் வந்து முந்தைய என் வாழ்க்கை இந்த தொழிலுன்னு எப்படி போயிட்டு இருந்தேன். நான் டோஸ்ட் மாஸ்டர் இப்போ மக்களை பார்க்குறோம், மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம், 18 வயசுக்கு மேலே. நம்ம மெம்பர் வந்து 70 வயசு இருக்காங்க, 80 வயசு இருக்காங்க, ரிட்டையர் பண்ணவங்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மாதத்துக்கு வந்து 2 நாள் மீட்டிங் வைப்போம். ராத்திரி தான் வரும், 8லேருந்து ஒரு 10 மணிக்கு. அந்த டைம் தான் நீங்கள் முன்பு வந்து ஜூம் மீட்டிங் இருக்குது. ஹைப்ரிட் சொல்லப்ப ஒரு வாரம் ஜூமு, ஒரு வாரம் வந்து நேராக பார்த்து பேசுறது, இன்னொரு கிளப் வந்து ஃபுல்லாக நேராக பார்த்து பேசுறது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷனல் பார்த்தோங்கன்னா இது வந்து ஓப்பன் டு எவ்ரிபடி, எல்லாத்துக்கும் வந்திருக்கோம். நம்ம கண்டு இங்கிலீஷ் குறவா இருந்தாலும் இப்போ இருக்கிறாங்க. இங்கிலீஷ் குறவா வந்து வந்து படிப்படியாக இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு. ஏன்னா பயிற்சி நிறைய இங்கே வந்து பயிற்சி செய்கிறோம். நீங்கள் வாழ்க்கையில் நம்ம பார்த்தோங்கன்னா ஒரு விஷயம் செய்கிறப்ப நம்ம வந்து நல்லா பயிற்சி செஞ்சுக்கிட்டே அதில் வந்து நம்ம எக்ஸ்பர்ட்டாக. ஸோ அதே போல் நம்ம வந்து இங்கே என்ன செய்கிறோம், மாதத்தில் மீட்டிங் நடக்கிறல அவங்க ஒரு ஒரு ஆளாக பார்ப்பாங்க பேசுறது, இவங்ககிட்ட இருந்து இப்படி கற்றுக்கணும், இவங்க இருந்து இப்படி கற்றுக்கணும். இந்த கற்றுறப்ப ஒரு அளவுக்கு வந்து இங்கிலீஷ் வந்துடும். நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ படிப்பு குறவாக இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னுக்கு வரணும் நினைக்கிறவங்க, பேச்சு திறமையை வளர்த்துக்கணுங்க, அவங்க வந்து வரலாம்.
இது 101 year. So இது இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம். நம்மளோட ப்ரோக்ராம் எல்லாம் யூஎஸ்ஏலேருந்து வருது. ஸோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு மாடியூல் பாத்வேன்னு கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணீங்களா உங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் கிடைச்சிடும். அந்த மெம்பர்ஷிப் என்னப்படி நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் இப்போ ஒரு என்கேஜிங் ஹியூமரஸ் ஸ்பீக்கர்வாக ஆகணும்னா ஒரு என்கேஜிங் ஹியூமர் பாத்வே செய்யலாம். இல்லை நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்னா ப்ரெசன்டேஷன் மாஸ்டரி, நீங்கள் ரொம்ப ப்ரெசன்டேஷன், இப்போ இவர் மாதிரி ஒரு டாக்டர்னா டைனமிக் லீடர்ஷிப்னு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் சூஸ் பண்ணிட்டு அவங்க அந்த ப்ரோக்ராம் படி வந்து ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு ஒரு இவாலுவேட்டரும் இருக்கிறாங்க. ஸோ இவாலுவேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மீட்டிங் சொல்லும் போது மூணு அங்கம் இருக்குது. முதல் அங்கம் திடீர் பேச்சாளர். எப்படின்னா அந்த இம்ப்ராம்ப்டு ஸ்பீச், ஒரு டாபிக் கொடுப்பாங்க, இப்படி நீங்க அந்த டாபிக்கை இப்படி 2 நிமிஷத்துல பேசுறீங்க. அப்புறம் இன்னொன்னு அந்த ப்ரிப்பேர் ஸ்பீச்.
ஸோ இதெல்லாம் மாடியூல்.
இதெல்லாம் மாடியூல். ப்ரிப்பேர் ஸ்பீச் தான் நம்ம அந்த மாடியூல் நீங்க சூஸ் பண்ணிக்கிறீங்க, பாத்வே கூப்பிடுவோம். அந்த பாத்வே தகுந்தாப்புல நீங்க வந்து பேசுவீங்க. அப்புறம் மூணாவது அங்கம் is evaluation. இப்ப டீச்சர்ஸ்லாம் இவாலுவேட் பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாதிரி இந்த நம்ம டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷனல நம்ம ஒரு ஒரு இவாலுவேட்டர் அசைன் பண்ணிடுவோம் ஒரு ஒரு ஸ்பீக்கருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது இது நீங்க நல்லா செஞ்சீங்க, இது இது இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம், இப்படி அது நல்லா செய்யலாம் சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா நம்ம யாருமே தாழ்த்து பேச மாட்டோம், எல்லாத்தையும் ஊக்கம் கொடுத்து பேசும் போல அந்த பேசுறவங்களுக்கு அவங்க அப்படியே அழகா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அவங்க வந்து பேசும் போல என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இந்த இது நாம இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அங்கதான் இந்த லேர்னிங் கர்வ்னு நடக்குது. ஸோ இப்போ நம்ம அடல்ட்ஸ்லாம் இருக்கும் போல இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து நம்ம நல்லா பேசணும் நல்லா வரணும் சொல்லிட்டு ஒரு இவாலுவேஷன் கொடுக்கும் போல அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்திருப்போம். ஏன்னா அங்க இன்டிமிடேட் பண்ண மாட்டோம், யாருமே டவுனுக்கு கீழே பேச மாட்டோம். ஸோ அப்போ நம்ம better and better. So Toastmaster பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அங்கம் இருக்குது. ஒன்று communication, speak on the stage without fear. Second is leadership pathway. இப்போ பாருங்க, நான் டிவிஷன் இ டைரக்டர். ஸோ நான் ஒரு leader. So as a leader இப்போ நம்ம ஷேர் இன்ஸ்பயர் இதே மாதிரி 26 கிளப்ஸ் என் கீழே இருக்குது.
ஒரு ஸ்பெஷலான நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பாங்க, அது ரொம்ப ஃபங்க்ஷனில் பார்க்க முடியாது. எஸ்கோ இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்னா ஒரு பதவி எடுக்கிறப்ப அப்போ அவன் கேவல்னு நீங்கள் பார்த்துங்க, நம்ம பிடிச்சிடணும். அந்த கேவலை பிடிச்சிக்கிட்டு அவன் வந்து டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ராபர்ட் ராம் வந்து அவர் அப்படியே படிச்சு சொல்ல, நம்ம வந்து இப்படி நடந்துக்கணும், மெம்பர்ஸ் கூட எப்படி இருக்கணும், எஸ்கோ எல்லாம் இருக்கும். அப்போ வராங்களா, கம்யூனிட்டி வராங்களா, இப்போ நம்ம அன்பாக அவங்கள செலுத்தணும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம உறுதிமொழி இருக்கிற மாதிரி சரி பார்த்தா ஒரு ஒரு பதவிக்கு ஒரு தனியாக தனியாக இருக்குது. அவங்க பதவிக்கு நீங்கள் என்ன செய்யணும். ஸோ அதுதான் அந்த நிகழ்ச்சி முதல்ல நடந்தது. அடுத்த பொறுப்பு வந்து நீங்கள் பார்த்துங்க, பிரசிடென்ட், இந்த இப்போ நான் பிரசிடென்ட்னா இந்த எல்லாத்துக்கும் ஃபுல்லாக இந்த கிளப்பை பார்த்துக்கணும். இந்த கிளப்பை ஒன்று மேலே கொண்டு வரணும். இந்த நிறையா மெம்பர்ஸ் சேரணும். நாங்கள் வந்து நிறையா மெம்பர்ஸ் சேர்க்கணும். இப்போ ரொம்ப ஆவலாக இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிக்கு வைபி சரஸ்வதி வந்திருந்தாங்க. அவங்க வந்து deputy minister national unity. So நம்ம இன்வைட் பண்ணுறப்ப நானும் டிஸ்கஸ் பண்ணி பேசுகிறப்ப இந்த மினிஸ்ட்ரி வந்து நம்ம கூட டோஸ்ட் மாஸ்டர் கூட இணைஞ்சு செய்கிற மாதிரி பார்க்க வேண்டாம். மினிஸ்ட்ரி ஆஃப் யுனைட்டி அவங்க வந்து மக்களுக்கெல்லாம் நம்ம எல்லாம் மலேசியாவில் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மினிஸ்ட்ரி. இங்கே வந்து டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷனல் நாங்கள் அது மாதிரி தான் செய்கிறோம். நாங்கள் எல்லாம் யுனைட்டடாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மினிஸ்ட்ரி கனெக்ஷன் இருக்குது. ரெண்டாவது இவங்க நம்ம வந்து படிப்பு வந்து வாழ்க்கை பூரா படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதான் முக்கியம். லைஃப் லாங் லேர்னிங் சொல்லுவாங்க. அந்த மினிஸ்ட்ரி யூனிட்டியில் அங்கே இருக்குது. அவங்களுக்கும் டோஸ்ட் மாஸ்டர்ஸில் அது முக்கியமான கட்டம். நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அடுத்த கட்டம் வந்து லீடர்ஷிப். லீடர்ஷிப் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இது மாறிடுச்சு. இப்போ நீங்கள் கார்பரேட்லாம் போனாங்க, லீடர்ஷிப் வந்து எல்லாம் வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த லீடர்ஷிப்பும் மினிஸ்ட்ரி பார்க்குறாங்க. கப்பிம்பினன் அவங்க இதில் இருக்குது, நம்ம இதில் வந்து லீடர்ஷிப்னு வருது. So life long learning, leadership, இது ரெண்டு கம்பைன் பண்ணால தான் நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் யுனைட்டி கூப்பிட்டோம். வைபி வந்து வந்திருக்கு. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அவங்க வந்து நேற்று வந்து தவாவிலேருந்து வந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு அவங்க நேற்று இருந்திருக்கலாம். தவா வந்து கொத்த கிண்ணபலுக்கு நேராக போயிருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும், டோஸ்ட் மாஸ்டர்ஸ் என்ன பார்க்கணுன்ட்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்துங்க, ஒரு அரை மணி நேரம் சொன்னாங்க, 45 நிமிஷம் நின்றுட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ ஃப்ளைட் எடுத்து கொத்தக்கினபலுக்கு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியும்னா இந்த கிளப் என்னன்னு மக்களுக்கு நாங்கள் தெரியும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது நிகழ்ச்சினால்தான் வைபி அங்கேருந்து வந்து பாடி ஒரு கலந்துக்கிட்டு போகிறாங்க திரும்பி. அவங்க இவ்வளோ டயர்டாக இருக்கும். ஸோ இதுதான் முக்கியம்.
இதனை இந்திய இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 18 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் தாராளமாக இந்த கிளப்பில் அங்கத்தினராக சேர்ந்து கொள்ளலாம். உலகம் முழுவதும் செயல்பட்டு வரும் இந்த கிளப் மூலம் ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்து உள்ளனர். கல்வியிலும் தொழில் துறையிலும் வெற்றி பெற்ற நபர்கள் இந்த கிளப்பின் பொறுப்பில் இருக்கின்றனர். அவர்கள் கடந்து வந்த அனுபவங்களை கொண்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதே இந்த கிளப்பின் முதன்மை நோக்கமாகும். இக்கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டார்.
இந்த கிளப்பின் செயல் நடவடிக்கைகள் அனைத்தும் எதிர்கால தலைவர்களை உருவாக்கும் வகையில் இருப்பதாக அவர் பாராட்டினார். அதோடு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் சமமான சேவைகளை வழங்கி தேசிய ஒற்றுமையை இந்த கிளப் புலப்படுத்துவதாக சிறப்புரையாற்றிய அவர் சொன்னார். ஆடல் பாடலுடன் நடைபெற்ற இக்கொண்டாட்டத்தில் கிளப்பின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
Will you perform these duties to the best of your ability? Yes, I do. Give him a big round of applause. This is your club officer.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.